வணக்கம். சளி மற்றும் இருமல். சளி இருமல் இரண்டும் நம் உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறுகிறது, நம் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறுகிறது. இதை நாம அனுமதிக்கணும். இது ஒரு கழிவுகள். இந்த கழிவுகள் தொடர்ந்து இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு மாதம் இருக்குது, அது கண்டினியூவாக இருந்துகிட்டே இருக்குது இருமல் மற்றும் சளி. அப்போது நம்ம நுரையீரல் பாதிப்பு அடைஞ்சிருக்குன்னு பொருள், நுரையீரல் வீங்கி இருக்குன்னு அர்த்தம். இதை நாம் சரி பண்ணணும். இதுக்கு ஒரு தீர்வு இருக்குங்க. காக்கட்டை வர்ம பிராண யோகா நம்மகிட்ட இருக்குது. இப்போ கழுத்தில் காட்டுறேன் பாருங்களா. கழுத்துலேருந்து நேர்கோடு போடுறேன், அப்படியே போடுறேன், வளைஞ்சு காட்டுற மாதிரி நேர்கோடு போடுறேன். இந்த கழுத்து முடியுது. இங்கிருந்து தோள்பட்டை வழியாக கடைசியில் அந்த தோள்பட்டை முடியும் போது ரெண்டுத்துக்கு மையப்பகுதியில் ஒரு மேடான ஒரு சதை பகுதி இருக்கும். முன்னாடி எலும்பு இருக்கும், பின்னாடி எலும்பு இருக்கும். இதுதாங்க இது காக்கட்டை வர்ம புள்ளி. இதுக்கு இன்னொரு பேர் காவடிக்கால வர்மன் பேர். இந்த காவடி எடுப்பாங்க இல்லைங்களா, இந்த இடத்துல தோள்பட்டை தான் வைப்பாங்க. அதுக்கு இது இன்னொரு பேர் காவடிக்கால வர்ம அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இப்போ இங்கே ஒரு விரலை வச்சுட்டேன். இப்போது இங்கே ஒரு விரல், இந்த கடைசியில் இங்கிருந்து இந்த தோள்பட்டை முடியுது பார்த்தீங்களா, இது வந்து பக்க கழுத்து நடுக்கு வருமுங்க. இப்போ செய்யணும் பாருங்களா, இது காவடி கால வர்மத்தில் புள்ளி வச்சுட்டேன். இன்னொரு விரலை வந்து இந்த பக்க கழுத்து நடுக்கு வர்மத்தில் வச்சுட்டேன். அவ்வளோ. இதுக்கு இது ரெண்டு விரலுக்கும் மையத்தில் ஒரு 3 விரல் கேப் இருக்கும். இப்படி வச்சுக்கிட்டேன் பாருங்கள், 3 விரல் ரெண்டு பக்கம் வச்சாச்சு. ஒரு 45 எண்ணிக்கையில் இந்த பறவை மாதிரி கையை அசைக்கணும். ஒரு நிமிடம் ஓய்வு. ஒரு 45 முறை இந்த பறவை மாதிரி பயிற்சி செய்யணும். ஒரு நிமிடம் ஓய்வு, மீண்டும் ஒரு 45 முறை. இது வந்து காக்கட்டை வர்ம பிராண யோகா. இந்த பயிற்சியை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தோம்னா, குறிப்பாக காலையில் 4 மணிக்கு செய்கிறோன்னு வச்சுக்கலாம் இந்த வர்ம பிராண யோகாவை, விரைவில் நம்ம சளியிலிருந்து விடுபடலாம், அந்த இருமல் அதிலிருந்து விடுபடலாம், இந்த நுரையீரல் வீக்கம் நமக்கு குறையும், சுவாசம் நல்லா இருக்கும். இந்த வர்ம பிராண யோகாவை தொடர்ந்து செய்து நம் உடல் நலம் பெறுவோம். இது நமக்கு நாமே திட்டம். அன்புடன் உங்கள் Kan RaviVarman.